இப்போ நாம் மீன லக்னம் பற்றி பார்க்கலாம். இந்த ராசிகளில் கடைசி ராசி மீன ராசி. அதில் மீன லக்னம் உங்களுது. இது குருவினுடைய வீடு. லக்னம் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணுன்னா, தந்தை போல் உசுர் கொடுக்கறது. அப்போ லக்னம்ங்கிறது உசுர். உங்களோட விதி இப்படி தான் அப்படிங்கிறத இறைசக்தி நம்மளுக்கு கொடுத்ததை லக்னம் அப்படின்னு சொல்கிறது. இது ஸ்டாண்டர்டாக நம்மளோட கட்டங்களில் இருக்கிறது, மாறாதது. உங்களுக்கு சந்திரன் நின்ற இடம் ராசின்னு சொல்கிறது, அதுக்குள்ளே ஒரு நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ உங்களோட விதியை அந்த ராசி நட்சத்திரம் மூலமாக நீங்கள் ஒரு மூவிங் கொடுத்து உங்களோட கெட்ட கர்மாவை உடைச்சி முக்தி நிலைக்கு போகணும். இப்போ நாம் லக்னம் பற்றி உங்கள் விதியை பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த நட்சத்திரங்கள் கூட நான் ஆரம்ப வயது முதல் அந்திம வயது வரைன்னு என்னோட பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் நட்சத்திரம் என்னவோ அதை வச்சு உங்களோட A to Z உங்களை எப்படி சந்திரன் எப்படி மூவ் ஆகுது, உங்களுக்கான கர்மாவை எப்படி உடைக்கிறதுங்கிறது அது டீட்டெயிலாக இருக்குது. நீங்கள் அதையுமே ஒரு முறை பாருங்கள். அப்புறம் லக்னத்தையும் நட்சத்திரத்தையும் பார்க்கும்போதே உங்களோட அந்த ஃபுல் உங்கள் ஆயுள் வரையிலும் உங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக பிடிபடும். மீன லக்னமான உங்களுக்கு எல்லை இல்லாத கட்டுக்கடங்காத ஆசைகள், கற்பனைகள் அதெல்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. எதுலேயுமே ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே லிமிட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் உங்களோட எண்ணங்கள், செயல்கள் இருக்கும். நிறைய அனுபவங்களை சேகரிப்பீங்க. ஞான பாதையில் செல்லுவீங்க உங்களோட அந்த கெட்ட கர்மாவை உடைத்து. ஏன்னா நீங்கள் கடைசி லக்னம் இல்லையா, மீனம் மோட்ச பாதைன்னு சொல்கிறது. அது போல் அனுபவங்கள் சேகரித்து சேகரித்து அது மூலியமாக நீங்கள் உங்களோட பாதையை கட்டமைச்சு செல்லுவீங்க. நீங்கள் பிறந்த தந்தை வம்சத்தில் இல்லை தந்தை குடும்பத்தில் அரசாங்க ஊழியர்கள் உண்டு. உங்கள் தந்தை அந்த குடும்பத்தில் ஆன்மீக நாட்டம் உள்ளவங்க, பெரிய அளவுக்கு ஆன்மீக ஈடுபாடு, நிரந்தரமாக ஒரு இறை சக்தி இருக்குன்னு அவங்க கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ஆட்கள் உங்கள் தந்தை வழி குடும்பத்தார். ரொம்ப எமோஷ்னலான ஆட்கள். உங்களோட தாய் வம்சத்தில், அதாவது தாயோட அவங்க பிறந்த குடும்பத்தில் அவங்களுக்கான உறவுகள் பலமாக கிடைக்கிறதில்ல. அப்படி இல்லாமல் தனிச்சு இருக்கக்கூடிய வம்சமாக இருக்கும் உங்கள் தாயினுடைய குடும்பம். இங்கே பிறந்த அந்த தாய் வம்சத்தில் இடம், சொத்து தகராறு உண்டு. பெரிய அளவுக்கு வாழ்ந்து கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. தாய் வழி வம்சத்தில் வட்டி தொழில் உண்டு. உங்கள் தாயே டீச்சிங் அந்த துறையில் இருந்திருப்பாங்க, இல்லை 4 பேருக்கு டியூஷன் எடுத்திருப்பாங்க, இல்லை 4 பேருக்கு அட்வைசராக இருந்திருப்பாங்க.
உங்களோட பேச்சு இனிமையாக இருக்கிறது போல் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் குறி வச்சு ஏதோ ஒன்று ஷார்ப்பாக நீங்கள் பேசுவீங்க. அதாவது நேரடி ஸ்ட்ரைட்டாக கம்யூனிகேட் பண்ணுவீங்க. ஆனால் கேட்குறவங்களுக்கு அது புரிய வராது. நீங்கள் என்ன நோக்கத்தில் சொல்கிறீங்கன்னு அவங்களுக்கு புரியாது. ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு வருங்க. அஜீரண கோளாறு, உடல் சூட்டுனால நோய், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு மட்டும் அலோபதி எடுங்க. இல்லாட்டி ரிலாக்ஸாக நீங்கள் மற்ற மாற்று மருத்துவத்தை ஏதோ ஒன்று சேர்றதை நீங்கள் எடுத்துக்குங்க. ஏன்னா உடம்புன்னு இருந்தால் நோயின்னு வரும். நீங்கள் ரிலாக்ஸாக மாற்று மருத்துவத்தை எடுங்க, பலன் அதிகமாக உண்டு. உங்களோட தாய் வழி குடும்பத்தில் அற்ப ஆயுள் கொண்டவங்க இருந்திருப்பாங்க, கேட்டு பாருங்க. உங்களோட தாய் பற்றி வெளியாட்கள்கிட்ட நெகட்டிவ் விஷயங்களை பகிர்ந்துக்க வேணாம். அது யார்கிட்ட பகிர்ந்துக்கலாம்? அப்போ உங்கள் மனசில் ஒரு தாயை பற்றி உங்களுக்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, யார்கிட்ட பகிர்ந்துக்கலாம்? உங்கள் சகோதரர்கள்கிட்ட, உங்கள் தந்தை கிட்ட மட்டும் பகிரலாம். உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களோட நட்புகள், இவங்கெல்லாமே வந்து டீச்சிங்கில் இருப்பாங்க, பேங்கிங், அதாவது கணக்கு வழக்கு, ஒரு கணக்கு பிள்ளையாக இருக்கிறது, ஆடிட்டிங், இதெல்லாம் இப்படி இருப்பாங்க. உங்களோட அம்மாவுக்கு இசை மியூசிக்கில் ஆர்வம் இருக்குது. நீங்கள் எப்பயாவது அதை பார்த்ததுண்டா? ஹீலிங் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வரம், கிரகங்கள் கொடுத்த வரம்னு சொல்கிறது. ஹீலிங்னா என்ன? மனசுக்கோ உடம்புக்கோ எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நீங்கள் ஒரு சொல் சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு மந்திரமாகவே மற்றவங்களுக்கு செயல்படும், அது மருந்தாக அமையும். அதனால் நீங்கள் எப்படி படிக்கலாம்? மருத்துவம் படிக்கலாம், யோகா படிக்கலாம், தியான டீச்சிங் படிக்கலாம், செவ்வாய் காரகத்துவமான அது போல் படிப்பும் நீங்கள் படிப்பீங்க. அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ் போகிற மாதிரியா நீங்கள் அப்படி இப்போ இபி, இடம் வாங்கிறது விற்கிறது, இது போல் செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் படித்து வேலைக்கு போவீங்க. இருந்தாலும் சைடாக நீங்கள் அது போல் செய்யுங்க. அந்த ஹீலிங்லாம் உங்களுக்கு 4 பேர்த்துக்கு செஞ்சீங்கன்னாவே அது உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவாக வாழ்க்கை போகும் இல்லையா? அதனால் உங்கள் இளைய சகோதர வர்க்கம் புதன் சம்பந்தப்பட்டவர்களாக தான் பிறப்பாங்க. அவங்களுக்கு நரம்பு பாதிப்புமே உண்டு. அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள்.
மீன லக்னமான உங்கள் துணை வந்து ஆர்கியூ செய்யக்கூடிய குணம். அது ஏன் அவங்க அப்படி வராங்க? உங்கள் லக்னத்துலேருந்து 7ஆம் இடம் வந்து கன்னி வீடு. கன்னி வீட்டில் இருக்கிற நட்சத்திரங்கள் எதுவோ அது போல் உங்கள் வாழ்க்கை துணையோட குணம் இருக்கும். அது போல் குணம் படைச்சவங்க தான் வருவாங்க. இதில் வந்து நீங்கள் அம்மா சொன்னவங்களை கட்டிக்கல, அப்பா சொன்னவங்களை கட்டிக்கல, லவ் பண்ணல, இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம், இல்லை எப்படி பண்ணாலுமே இது போல் தான் 7ஆம் இட பாவகம் அதை பற்றி தான் வரும்.
நீங்கள் நீர்னு சொன்னீங்கன்னா அவங்க துணை நெருப்புன்னு சொல்லுவாங்க. ஆர்கியூமெண்ட் வரும். விட்டு கொடுத்து போங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வீங்க. ஏன்னா நீங்கள் 2 மாதம் முன்னாடி ஒரு சொல்லியிருப்பீங்க, அதை சொல்லிட்டு மறந்துடுவீங்க. நீங்கள் தான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாச்சே. ஆனால் அதை உங்கள் துணை நோட்டில் எழுதி வச்சு கூட அவருக்கு சமயம் வரும்போது சொல்லுவார். ஏன் அப்படி சொல்கிறாரு? அவருக்கு அந்த நீங்கள் சொன்ன வார்த்தையில் அவ்வளவு வலி. இடையில அதாவது மீன லக்னத்தை பெற்ற பெற்றோருக்கு 4-5 விஷயங்கள். இது வந்து மீன லக்ன பெற்றோருக்கு. உங்கள் குழந்தைய தனி ஆளாக வளர்க்க வேண்டாங்க. அதாவது உங்கள் குழந்தை எமோஷ்னல் கொண்ட குழந்தைகள். அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே வளர்த்திங்கன்னா அது சரியாக பின்னால் பெரிய பிள்ளையானோன்ன சரியாக வாழ முடியாதபடி மன அழுத்தம் வரும். அதனால் அந்த சமூக சர்வைவல் வேணும். அதாவது சமூகம் சார்ந்து பப்ளிக் சார்ந்து அப்படியான படிப்பை கூட எடுங்க. ஒரு கம்ப்யூட்டரை வச்சு அதுக்கு முன்னாடி உட்காந்து லொட்டு லொட்டுன்னு தட்டிகிட்டு இருக்கிறது போல் அப்படி வேண்டாம். அப்படியான படிப்பு எடுக்க வேண்டாம். MBA படிக்கலாம். அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தாங்கன்னா வெளியே போகிறது வர்றது, எக்ஸிக்யூட்டிவ் இது போல் வெளியே போகணுங்க. நீங்கள் வந்து யோகா டீச்சர் அப்படின்னா என்ன, 10 பேர்த்துக்கு சொல்லித்தரது, பேங்க்கு பப்ளிக்கிட்ட நீங்கள் பழகுறீங்க, மளிகை கடை பப்ளிக்கு, மார்க்கெட்டு, வியாபாரம், மளிகை கடை, என்ன வியாபாரம்னாலும் கூட பப்ளிக் சார்ந்ததாக இருக்கணும். இதுதான் உங்கள் குழந்தைக்கு சிறந்த பரிகாரமாகவும் கூட இருக்குங்க. அதாவது நான் சொல்கிறது மீன லக்ன பெற்றோர்கள் நீங்கள் இதை கேட்டுட்ருக்கீங்க. இது உங்களோட குழந்தையை வாழ்க்கை முழுதும் பாசிட்டிவாக கொண்டுட்டு போகும். இவங்களுக்கு வட்டி தொழில் செய்து கொடுக்காதீங்க. அப்படி இப்போ பண்ண வேண்டாம். அந்த தொழில் உங்கள் குழந்தைக்கு, மீன லக்ன குழந்தைக்கு சரி வராது. நீங்கள் பெண்ணோ ஆணோ, பெண்களால் அதாவது உறவுகளால் நிறைய சங்கடங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அது எது போல் அப்படின்னா, உங்கள் தந்தையோட சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏன் உங்களுக்கு பிடிக்காமல் போகுது? உங்கள் வீட்டுக்குள்ளே அது போல் ஆர்கியூமெண்ட் வரும்போது உங்களை அறியாமையே அவங்க யார் என்ன ஏது அப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு யோசிக்காமல் நீங்கள் அப்படியே உள் வாங்குவீங்க. அதனால தான் நம்ம சொன்னது, எப்பயுமே மீன லக்ன குழந்தைகள் தாயை பற்றி வெளியே நெகட்டிவ் விஷயங்களை சொல்ல வேண்டாம். அதுபோல் தாய் சொல்கிறது எல்லாத்தையுமே ஊ ஊன்னு கேட்க வேண்டாம். அப்படி கேட்கும் பொழுது தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு பாதிக்கப்படும். இதை மீன லக்ன குழந்தைகள் நீங்கள் உங்கள் மனசில் எழுதிக்கிங்க. அதே போல் மீன லக்னமான நீங்கள் உங்கள் துணை வழியில் பணம் பொருளாதாரம் வரணுங்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்காதீங்க. யதார்த்தமாக அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு கேட்டிங்கனாவே பெரிய பிரச்சனையாக வரும். நீங்கள் யதார்த்தமாக தான் கேட்பீங்க. அதனால் வர்றதை வரவில் வைங்க. பேச்சில் வார்த்தையில் கவனமாக இருந்துட்டால் போதுங்க உங்கள் துணைக்கிட்ட. உங்கள் தந்தை குடும்பத்தை எமோஷ்னல் நிகழ்வுகள் இருந்திருக்கும். அது ஒரு மாதிரி அந்த கதையை கேட்கும்போதே ஒரு மன சங்கடம் வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத அவங்கவங்களோட ராகுன்னா உங்களோட தந்தை குடும்பத்தை குறிக்கிறது, கேதுன்னா உங்கள் தாய் குடும்பத்தை குறிக்கிறது. அவங்க இருக்கப்பட்ட இடங்களை பொறுத்து அந்த தந்தை வழியில் ஒரு எமோஷ்னல் நிகழ்வு கண்டிப்பாக இருக்கும் ஒவ்வொரு மீன லக்ன குழந்தைகளுக்குமே. உங்கள் இளைய சகோதரத்துவத்துக்கிட்ட நீங்கள் வீண் சச்சரவு செய்ய வேண்டாங்க. உங்களுக்கு கீழே பிறந்த இப்போ குழந்தைகள்கிட்ட உங்கள் தந்தை வந்து உங்கள் தகப்பன் ஸ்ட்ரிக்டாவோ இல்லாட்டி அதாவது உங்கள் நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற மனுஷனாக இருப்பார். அதை வந்து அவர் வெளிக்காமிச்சிக்க தெரியாமல் செயலாற்றுவார். அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுவீங்க. அப்போ உங்கள் தகப்பனுக்கு அந்த மாதிரி மனோபாவம் உங்களுக்கு வந்துடும். அதை வந்து நீங்கள் பெருசுப்படுத்தாமல் ரிலாக்ஸாக கூட இருந்துருவீங்க. அதை பார்த்த உங்களோட தந்தைக்கு எமோஷ்னலை கட்டுப்படுத்த முடியாத தந்தையாக தான் உங்கள் தந்தை இருப்பார். அதனால் அவரோட உடலும் மனமும் பாதிக்கலாம். ஏன்னா திடீர்னு நீங்கள் இவரால் நன்மை இல்லையோ அப்படின்லாம் உங்கள் மனசு கணக்கு போடும். அது கிரகங்கள் அப்படி ஏற்படுத்தும். இருந்தாலும் நீங்கள் அதுக்குள்ளே வந்து உள்ளே போய் அந்த கர்மாவை உடச்சி கொண்டு வரணும். அதுதான் நம்மளோட ஒரு புரிதல். அதுபோல் உங்களோட ஜாதகத்தில் வந்து சூரியன்னா தந்தை, செவ்வாய்னா உங்களோட லக்னாதிபதி. அவங்க நின்ன அமைப்பை பொறுத்து தான் நான் மேலே சொன்ன விஷயங்கள், தந்தை பற்றிய விஷயங்கள் நடக்கும். நல்ல இடத்துல சூரியன் அமர்ந்திருந்ததுன்னு வைங்க, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஒரு மனக்லேசம் வராது. உங்களோட உழைப்பு, நீங்கள் சேர்த்த செல்வம், உங்களோட அந்த மென்டலி ஃபிசிக்கலி இது எல்லாமே உங்களுக்காக இல்லைங்க, மற்றவங்களுக்காக தான் பெரும்பாலும் உபயோகப்படும். இது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். மீன லக்னமான நீங்கள் குழந்தை பிறப்பை தள்ளி போடக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்கும்போது கிடைக்க வாய்ப்பே இல்லாமல் போகும். நீங்கள் ரொம்ப ஷார்ப்பான பர்சன் இல்லையா, அதை வந்து நீங்கள் வெளியாட்கள்கிட்ட காண்பிச்சுக்க வேணாம். ஏன்னா அப்படி காண்பிச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் உங்களை ஹைஃபையாக வெளியே காமிச்சிக்கிட்டிங்கன்னா காலமே உங்களுக்கு செக் வச்சு உங்களை கவுத்து விட்டுடுது. மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க இலக்குகளை. மீன லக்னமான நீங்கள் கடன் வாங்கவோ கொடுக்கவோ வேண்டாங்க. இருக்கிறதுல எப்படி வாழணுமோ அது போல் வாழ்க்கை நடத்துங்க, அருமையாகவே இருக்கும். ரத்தம் நீங்கள் ரத்தம் வந்து வெளியே எடுக்கணும் அப்படின்னா என்ன? அதாவது வந்து ஒரு இரத்த தானம் கொடுக்கறது. 40 வயதுக்கு மேலே இருந்தால் நீரிழிவுக்கு டெஸ்ட் எடுப்பீங்க இல்லையா, பிளட் டெஸ்ட்டு, அதெல்லாம் எடுக்கலாம். அதுபோல் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட உடலும் மனமுமே நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக இயங்கும். இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க மனசில்.
உங்களுக்கு வர்ற துணையை பற்றி பார்க்கலாம். நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும், அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும், வாழ்க்கை மன வாழ்க்கை அப்படின்னா எல்லாருக்குமே சில சில கட்டங்களில் பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அதை பண்ணியிருக்கலாமோ, இப்படி பண்ணியிருக்கலாம், அவங்கள பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் இல்லைங்க. எப்படி பண்ணாலும் உங்களோட லக்னத்துலேருந்து 7ஆம் பாவமான கன்னி காரகத்துவம் உள்ள ஆட்கள் தான் உங்களோட துணையாக வருவாங்க. அதுக்குள்ளே 3 நட்சத்திரம் இருக்குது. அந்த 3 நட்சத்திரத்தினுடைய குணங்கள் கொண்டவங்களாக தான் வருவாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக பயணிக்கலாம். அதாவது நீங்கள் எமோஷ்னல் டைப்பு, மற்றவங்களை கொஞ்சம் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது போலெல்லாம் உங்களோட செயலே காமிக்கும்னு வைங்களேன். அந்த கன்னி வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீட்டுக்கு உண்டான பாசிட்டிவ் நெகட்டிவ் கொண்டவங்களே உங்கள் துணையாக வருவாங்க. உங்கள் துணையினுடைய குடும்பம் வந்து கன்னி சாபம் பெற்ற குடும்பம் அப்படின்னா என்ன? உங்கள் கணவர் வழியில் ஒரு 10 வயதுக்கு உட்பட்ட ஒரு பெண் குழந்தை இறந்திருக்கு. அதை அவங்க சரியாக அவங்க கடைபிடிச்சு வந்திருக்காங்க. ஆனாலும் அது இன்னும் சாபம் இருக்குது அப்படிங்கிறது போல். உங்கள் துணையினுடைய குடும்பம் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவங்க இருப்பாங்க அந்த குடும்பத்தில். உங்கள் துணையினுடைய குடும்பம் கணக்கு போட்டு வருமானம் பண்ணுறது அப்படியான தொழில்கள், அது எது எதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்களேன். அதாவது ரொம்ப சரியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ 10 ரூபா போட்டால் 20 ரூபா வருமா அப்படிங்கிறத சரியாக, அதாவது கணக்கு வழக்குகள் நல்ல தேர்ச்சி பெற்றவங்க அப்படிங்கிறது அந்த கன்னி வந்து ராசியை. அது போல் நீங்கள் உங்கள் துணை இருவருமே ஊரார் பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கலாம். அது வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் விஷயங்களை உங்களுக்கு தரும். அதுபோல் உங்களை நம்பி வர்றவங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இதில் அட்வைஸ் பண்ணும்போது சுயநலம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நீங்களோ உங்கள் துணையோ ஏதோ வேறு வேலையில் இருக்கீங்க, இதை ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணலாம். அப்படி செய்யும்போது உங்களோட ஈஸியாக கெட்ட கர்மா கூட கரையும். உங்களுக்குள்ள அந்த ஈகோ வெளியேறிடும், அந்யோன்யம் பெருகும். ஒரு 10 குழந்தைகளுக்கு நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு 20 நிமிடம் தியானம் சொல்லி கொடுத்தாவே போதும். ஏன்னா நீங்கள் ஹீலிங் அந்த ஒரு வரம் பெற்றவங்க இல்லையா மீன லக்னக்காரங்க, அதனால அதை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி தியானம்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா, யோகாலாம் சொல்லி கொடுத்தவங்கன்னா உங்களுக்கு புண்பட்டிருக்கும்ல ஏதோ ஒரு விதத்தில் மனம், அது வந்து குளிர்ச்சியாக்கும் இந்த கிரகங்கள். நீங்களும் உங்கள் துணையும் ஒரு 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சர்ப்ரைஸாக ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அது அந்த தாய் தகப்பன்ட்ட சொல்லிகிட்டே தான் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தர்றது, ஒரு பொம்மை வாங்கி தர்றது. ஆனால் சர்ப்ரைஸ் கொடுக்கும்போது இன்றைய காலகட்டத்தையும் கவனத்தில் வைக்கணும். ஏன்னா நல்ல முறையாக நம்ம குழந்தைகளுக்கு 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு செய்ய போகும்போது அவங்க எதேதோ நினைக்கிறாங்க இல்லையா, உலகம் அப்படி மாறுறதால சொல்கிறேன்.
குழந்தைகள் லைக் பண்ணுற சின்ன சின்ன பொருள் இதெல்லாம், ஒரு சாக்லேட்டு, அது போல் பொம்மை, இப்படி. இந்த 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்களும் உங்கள் துணையும் செய்துக்கிட்டு வரும்போது உங்கள் துணையுமே அந்த கால்குலேட்டிவ் மைண்டு, நீ சொன்ன சொல்லி என் மனசு வலிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்காது. உங்கள் துணை குடும்பத்தோட கன்னிப்பெண் சாபமும் தீரும். உங்ககிட்டையும் உங்கள் துணை மேலே ஒரு பக்குவம் வரும். இப்படியெல்லாம் செய்யறதால உங்களோட அடுத்த தலைமுறையும் ரிலாக்ஸாக இருக்கும், அந்த சாபத்திலிருந்து விடுபட்டு. மரகத பச்சை உங்கள் மீன லக்னத்துக்கு ஏற்றதுங்க. மரகத சிவபெருமானை நீங்கள் எங்கே இருக்குது என்னன்னு பார்த்து வணங்கி வரலாம். மதுரை மீனாட்சி அம்மனை புதன்கிழமை அன்னைக்கு பச்சை உடை உடுத்திக்கலாம். செவ்வாய்க்கிழமையே பச்சை பயிரை தண்ணியில் ஊற வச்சு புதன்கிழமை அன்னைக்கு பறவைகளுக்கு நீங்கள் அப்படி தூவி வரலாம். திருநங்கைகளுக்கு உதவி செய்யலாம், அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். இதெல்லாம் செய்யும்போது நான்கிற ஈகோ உங்களுக்கும் உடையும், உங்கள் துணைக்கும் உடையும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் ஒரு மனஸ்தாபம் சின்ன அளவுலையாவது வந்துக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு மனசு கஷ்டப்படும் இல்லையா? நீங்களும் எமோஷ்னல் டைப் இல்லையா? அதனால் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு வரும்போது உங்களுக்கு மன காயங்கள், அந்த மன கிளேசம் இதெல்லாம் வராது. வம்சத்துக்கும் ஆங்கில மருத்துவம் ஆகாதுங்க. உங்களோட துணை வம்சத்துக்கும் ஆங்கில மருத்துவம் ஆகாது. எமர்ஜென்சிக்கு மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம், மற்றபடி மாற்று மருத்துவம் பயன்படுத்திக்கலாம். இப்போ சிம்பிளாக உங்களோட மீன லக்னம் அப்படின்னா குருவனுடைய வீடு இல்லையா, அதனால் மெயின் நாயகன் குருன்னு சொல்கிறது. அந்த குரு உங்களோட லக்னத்திலேயே இருந்ததுன்னா எல்லாமே நல்லதாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அனுபவங்களை ஈஸியாக சேகரிப்பீங்க, அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க, வாழ்க்கையை ரசித்து வாழுவீங்க. ரெண்டாம் வீடு மேஷ வீட்டில் குரு இருந்ததுன்னா அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு உண்டு. அரசாங்க வேலை கூட இருப்பீங்க. ருசியாக சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க, சாப்பிடுவீங்க. ரிஷப வீட்டில் குரு இருந்தாருன்னா கற்பனை வளம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ரைட்டரெல்லாம் இருக்கலாம். ஆடல் பாடல் கேளிக்கைகளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். மற்றவங்க செய்ய தயங்குற வேலையை நீங்கள் அனாயாசமாக செய்வீங்க. மிதுன வீட்டில் குரு இருந்ததுன்னா கேந்திர குருன்னு சொல்கிறது படிப்பு, நல்ல மதி நுட்பம், பேச்சு திறமை, டீச்சிங் லைன், பேங்கிங், ஆடிட்டிங் இதிலெல்லாம் நீங்கள் இருப்பீங்க. அடுத்தது கடக வீடு அஞ்சில் குரு, குரு உச்சம் கடக வீட்டில். நினச்சது எல்லாம் கால தாமதமானாலும் அதிர்ஷ்டம் அள்ளித்தரும். எப்படிங்க உங்களுக்கு யோகம் உண்டு? அது எப்படி? அஞ்சாம் இடம்னா பூர்வ புண்ணியம். நீங்கள் முன்முன் ஜென்மத்தில் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் இப்போ உங்களுக்கு பல மடங்கு, எவ்வளவு புண்ணியம் சேர்த்துருக்கீங்களோ அது பல மடங்கு உங்களுக்கு வரும். அப்போ செஞ்சிருந்தால் வரும், எவ்வளவு செஞ்சீங்களோ அது கண்டிப்பாக வரும். இந்த அஞ்சில் குரு இருக்க பெற்றவங்க உங்களோட பரம்பரையில் தோஷம் இருந்தால் உங்களால் அது நிவர்த்தி செய்யப்படுது.
அடுத்து சிம்ம வீட்டில் குரு இருந்தால் அறிவு ஜாஸ்தி, நல்ல பலமாக இருப்பீங்க, பயம் இருக்காது உங்களுக்கு, யாரையும் எதிர்த்துக்குவீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பகை இருந்தால் கூட அருமையாக உங்களோட வாழ்க்கை பயணம் போகும். கன்னி வீட்டில், அதாவது சிம்மம் ஓரளவுக்கு ஒரு 40%ன்னா கன்னி வீட்டில் குரு இருந்தால் இங்கிருந்து அவரோட வீட்டையே பார்க்குறார் இந்த கன்னி வீட்டில் இருந்து. அப்போ அழகாக இலக்குகளை கணக்கு பண்ணி கால்குலேட் பண்ணி பண்ணி வச்சு அதை நோக்கி பயணிப்பீங்க, அதில் அச்சீவும் பண்ணுவீங்க. துலாம் வீடு இங்கே வந்து குருவிற்கு பலம் இல்லை, 8ஆம் வீடுங்கிறதால உழைப்பு உங்களது, சாப்பிட்றது பிறர் அப்படிங்கிறது போல். அப்படின்னா என்ன, நீங்கள் உழைப்பீங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனதாலேயோ உடலாலேயோ சாப்பிட முடியாமல் போகும். அப்போ குடும்பம், உறவுகள், நட்புகள், நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க இல்லையா, அங்கே இருக்க லேபர்ஸ், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் மனதார பகிர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. விருச்சிக வீட்டில் குரு இருந்தால் சகிப்புத்தன்மை உங்களுக்கு ஜாஸ்தியாகும், மதி நுட்பம், மன ஆற்றல், எதையும் முடிக்கும் பராக்கிரமம், பெரிய பதவிகளில் இருப்பீங்க, மருத்துவம், ஆர்மி இது போல். ஏன்னா விருச்சிகம்னா அது வந்து செவ்வாயோட வீடுங்கிறதால. தனுசு வீட்டில் அவரோட வீட்டிலையே குரு இருக்கிறது அப்படின்னா கேந்திர குருன்னு சொல்கிறது அம்சமான வாழ்க்கை வாழ்வீங்க. பப்ளிக் சார்ந்த அதே நேரம் சமூக அந்தஸ்தும் கிடைக்கும், உயர் பதவிகளில் இருப்பீங்க. சார்ந்தன்னா பார்த்துக்கங்களேன், டீச்சிங்னா ஒரு யோகா டீச்சர், தியான டீச்சர், இது போலெல்லாம் நீங்கள் பயிற்சிகள் எடுக்கலாம். மகர வீட்டில் குரு இருந்தால் நீச்சம் அடைகிறார் குரு. கல்யாணத்தில் தாமதம், குழந்தை பிறக்கிறதுல தாமதம், எல்லாமே கால தாமதம் தாமதம், ஒவ்வொன்றும் தாமதமாகி பெறுவீங்க. ஆனால் எல்லாத்தையும் அடைவீங்க. 12ஆம் இடம் கும்ப வீட்டில் குரு இருந்தால் அலைச்சல் அதிகமாகும், வெளியிடங்களுக்கு போய் வருமானம் ஈட்டுவது, எக்ஸிக்யூட்டிவ் இது போல். எனக்கு தெரிஞ்சு நான் இதை சொல்கிறேன். இப்போ தான் 10,000 தொழில் இருக்குது. இது போல் பொருள் விரயமாகிக்கிட்டே இருக்குங்க உங்களுக்கு. வீட்டில் இருக்கிற நீங்கள் பெண்ணாக இருந்தால் வெளியே போயிட்டே இருப்பீங்க. இப்போ எப்படி வேலை எக்ஸிக்யூட்டிவ் அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிப்போங்கிறோம் இல்லையா, அது போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் கூட கோயிலுக்கு போகிறேன், உறவினர் வீட்டுக்கு போகிறேன், நட்பு வீட்டுக்கு போகிறேன், மார்க்கெட் போகிறேன், மளிகை வாங்க போகிறேன், இப்படி சதா வெளியே போய்கிட்டே இருப்பீங்க. இந்த உங்கள் உங்கள் அந்தந்த வீடுகளில் அமர்ந்த குருவை பற்றி பார்த்ததெல்லாம் ஓரளவுக்கு தோராயமாக 60லேருந்து 70% சரியாகவே இருக்கும். உங்களை ஜோதிடரை ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஓன் ஜாதகத்தையும் கொடுத்து அதோட உங்களோட ராசிநாதன் அதில் இருக்க நட்சத்திரத்தை படி நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கையாண்டு வரும் பொழுது இந்த லக்னமும் உங்களுக்கு இந்த விஷயங்களும் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கான நெகட்டிவ் கர்மாவை உடைச்சு அற்புதமாக உங்களோட வாழ்க்கையை கொண்டுட்டு போகிறதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இறை சக்தி சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓம் நம சிவாய. நம்மோட ஒவ்வொரு பிறப்பும் ஒவ்வொரு அர்த்தம் வாய்ந்ததுங்கிறது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் மூலியமாக இந்த மீன லக்னத்துக்கு கிடைக்கும். ஏன்னா மோட்ச லக்னம், மோட்ச வீடு அப்படின்னு சொல்கிறது மீனத்தை. ஓம் நம சிவாய.